அன்பர்களே வணக்கம். தனிமையின் காதலன் நான் உங்கள் அன்பு நண்பன் செந்தில். என் இந்த கவிதை வலி, தோல்வி, தனிமை இவையெல்லாம் கடந்து எழுந்து நிற்பவர்களுக்காக. யாரும் பார்க்காத அந்த இரவுகள், நீ சிரிக்காமல் அழுத நாட்கள், போதும் போதும் என்று மனம் சொல்லியும் நீ வாழ்ந்து கொண்டே இருந்த நாட்கள், அவையெல்லாம் வீண் இல்லையே. நீ உடைந்தாய், ஆனால் அந்த உடைவுதான் உன்னை வலியவனாக மாற்றியது. இவ்வுலகம் உன்னை கண்டு கொள்ளவில்லை, இவ்வுலகம் உன்னை கண்டு கொள்ளவில்லை என்பதற்காக நீ தவறானவனாக ஆகிவிட முடியாது. உன் வலியையும் உன் போராட்டமும் பிறருக்கு தெரிவதில்லை என்பதற்காக உன் வலி பொய்யாகி விடாது. சில நேரம் நம்ம என்னதான் நல்லவனா இருந்தாலும், நம்ம தோல்வி அடைகிற மாதிரி தோன்றினாலும், நம்மளோட நம்பிக்கை ஒருபோதும் நம்ம தளர விடுவதில்லை. அந்த தோல்விதாங்க நம்மளை தயார் செய்து கொண்டிருக்கிறது. நீ எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டால், நீங்க எவ்வளவு தூரம் துன்பப்படுறீங்கிறத நினைவுல வைத்து கொண்டால், முன்பு உடைந்த விஷயங்கள் இன்றும் உன்னை உடைக்க முடியாமல் இருக்கிறதே. அதுவே உன் வளர்ச்சி ஆகும். யாரும் கைபிடிக்காத பாதையில் நீ தனியாக நடந்தாய். அதனால்தான் நீ உன் கால்களில் நிற்க கற்றுக்கொண்டாய். இன்று நீ சோர்வாக இருக்கலாம், நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், கண்ணீர் கூட உன்னிடம் பேசாமல் இருக்கலாம். ஆனால் இந்த நிலை நிரந்தரம் இல்லை. வலி உன்னை நிறுத்த வந்தது இல்லை, உன்னை எழுப்பத்தான் வந்தது. தோல்வி உன் கதையின் முடிவு இல்லை, அது உன் குணத்தின் தொடக்கம். ஒரு நாள் நீ அமைதியாக பொறுத்து கொண்டால் அதே வலிதான் உன்னை வெற்றியின் காரணமாக மாறும்.
அதுவே உடையாதே, நின்று விடாதே. யாருக்காகவும் அல்ல, உனக்காக நீ போராடு, போராடு. நீ இன்னும் முடிந்தவரை போராடு. இல்லை, நீ உருவாக்கிக் கொண்டிருக்கிறாய். அன்புடன் தனிமையின் காதலனாய் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.